உன்னை என் வண்டியில ஏத்துனதுக்கு எனக்கு இது தேவைதான்டா.
வண்டி கடை கடை கொட கொடன்னு ஆடுதுன்ட்டு சர்வீஸ் விட போயிட்டு இருக்கும்போது
யாரோ நடந்து போயிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. பக்கத்துல போய் பார்த்தா தான் தெரியுது, அட நம்ம மச்சான். என்னன்னு கேட்டா நான் ஊருக்கு போறேன், அதான் பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டான்.
சரி வா மச்சான், உன்னை பஸ் ஸ்டாண்டில் ஒரு ரெண்டு மச்சானை வண்டியில ஏற்றிட்டு போகிற வழியில பெட்ரோல் போடும்போது தான் ஒரு சம்பவம் ஆயிட்டு.
சாவியை போட்டு டிக்கியை திறக்கும் போது சாவி ரெண்டா முறிச்சிக்கிட்டு,
மச்சான் நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்தா என் ரூம் சாவி, இதை வச்சு திறன்னு சொன்னாங்க. எப்படியும் இந்த சாவி வச்சு திறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன் பாருங்க. மச்சான் சொன்ன மாதிரி டிக்கி திறந்துட்டு அப்படியே ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு மச்சானை பஸ் ஏற்றி விட்டு ரிட்டன் வர வழியில ஒரு பெட்ரோல் பங்க் பக்கத்துல மரத்தடியில அருமையா ஒரு ஜூஸ் கடை இருந்துச்சு. சரி வெயிலுக்கு ஏதமா ஒரு சாத்துக்குடியை வெளுத்து விட்டுருன்னு சொல்லிட்டு அண்ணன்ட்ட ஒரு சாத்துக்குடி சொன்ன வேகத்துக்கு நம்மள்ட்ட கொடுப்பாருன்னு பார்த்தா பக்கத்துல உள்ளவர்கிட்ட கொடுத்துட்டாரு. ஒரே சங்கடமா போயிட்டுங்க. நியாயப்படி பார்த்தா அவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்தாங்க, அவங்களுக்கு தான் கொடுக்கணும். அண்ணன் பண்ணது கரெக்டு தான். இருந்தாலும் எனக்கு அந்த இடத்துல ஒரு சங்கடமா போயிட்டுங்க. சரி விடுங்க, அண்ணன் எப்படி ஜூஸை போடுறாங்கன்னு பாத்துருவோமா?
ஒரு கிளாஸ்ல ஐஸ் கட்டி ஜீரா தண்ணி சப்ஜா விதை லைட்டா பாதாம் பிசினை சேர்த்து அதுக்கு மேல சாத்துக்குடியை புளிய புளிய கிளாஸ் வழிய ஆரம்பிச்சுட்டு அப்புறம் அந்த சாத்துக்குடி ஜூஸை வாங்கி குடிச்சு பார்த்தா வெயிலுக்கு அதமா அப்படியே சும்மா வேற மாதிரி இருக்குங்க.